பெத்தேலுக்கு போறேன் என்று சுக்கோத்துக்கு போகாதே, எருசலேம் விட்டு இறங்கி எரிகோ போகாதே. பெத்தேலுக்கு போறேன் என்று சுக்கோத்துக்கு போகாதே, எருசலேம் விட்டு இறங்கி எரிகோ போகாதே. மாறுபாடு வழி நடந்தால் மானம் பறிபோகும், மாறுபாடு வழி நடந்தால் மானம் பறிபோகும். மலை திருடன் வழிமறிப்பான் மரணம் உருவாகும், மலை திருடன் வழிமறிப்பான் மரணம் உருவாகும். பாதை தவறாதே தேவ பாதை தவறாதே, பாதை தவறாதே தேவ பாதை தவறாதே. உன் பாதையிலே நீ தேவன் பகையாகி விடாதே, பாதை தவறாதே தேவ பாதை தவறாதே. உன் பாதையிலே நீ தேவன் பகையாகி விடாதே, பாதை தவறாதே தேவ பாதை தவறாதே. அன்பு நண்பர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு துக்கத்தோடு கூட ஒரு காரியத்தை நான் உங்க கூட ஷேர் பண்ண விரும்புகிறேன். சமீப காலமாக நாம் கேள்விப்படுகிற அநேக செய்திகள் நம்முடைய இருதயத்தை உடைக்கக்கூடியதாக இருக்கிறது. அநேக தேவ ஊழியர்களை குறித்து வரக்கூடியதான செய்திகள், இவங்க தவறிட்டாங்க, இவங்க சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க, இவங்க மேலே வழக்கு தொடரப்பட்டிருக்கு, இப்படியெல்லாம் செய்திகளை தொடர்ந்து நாம் கேள்விப்படும்போது நம்முடைய உள்ளம் சோர்ந்து போகத்தான் செய்கிறது, சஞ்சலத்தால் நிரம்பத்தான் செய்கிறது. உண்மையான ஒரு தேவ பிள்ளையினுடைய இருதயம் நிச்சயமா சோர்ந்து தான் போகும். ஏன் இப்படியெல்லாம் நடக்கணும்? நம்முடைய நல்ல மேய்ப்பனாக இருக்கிற இரட்சகராக இயேசு கிறிஸ்து நம்மை நீதியின் பாதையில தானே கொண்டு போகிறார். இந்த உலகம் ஒரு பெரிய பாதையில ஓடிக்கிட்டு இருக்கு. கேட்டுக்கு போகிற வாசலாகட்டும், அதன் வழி பாதையாகட்டும், அது ரொம்ப பெரிது. அதன் வழியாய் போகிறவர்கள் அநேகராக இருக்கிறார்கள். ஆனால் நீதிக்கு போகிறதான இந்த வாசல் குறுகினதாச்சே, இதன் வழி சின்னதாச்சே, இதை கண்டுபிடிக்கிறவர்களே ஒரு சிலர் தானே. நம்முடைய இரட்சகரோ தம்முடைய விலையேற பெற்ற இரக்கத்தினால் கிருபையினால் இந்த பாதையை நாம் கண்டுகொள்ளும்படி செய்தாரே, இதை நாம் காணும்படி செய்தாரே. இந்த நீதிக்கு போகிற வழியில தானே ஆண்டவர் நம்மை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த பாதையில நாம பிரயாணம் பயணம் பண்ணிட்டு இருக்கும்போது இப்படிப்பட்ட செய்திகள் உண்மையாகவே நம்மை சோர்ந்து போக பண்ணுகிறது இல்லையா? ஊழியர்கள் தடுமாறுவாங்களா? ஊழியர்கள் இடறி போவாங்களா? ஊழியர்களும் பாவம் செய்ய முடியுமா? நல்லா கவனிச்சுட்டே வாங்க. உண்மையாகவே நாம் எல்லாருமே மனிதர்கள் தான். யாக்கோபு தம்முடைய நிருபத்தில் சொல்லும் பொழுது ரொம்ப அழகாக ஒரு காரியத்தை சொல்றாரு. நாம் அநேக காரியங்களில் தவறுகிறவர்களாக இருக்கிறோம், சரியா? ஆனாலும் இன்றைக்கு இதை குறித்து நாம் ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாகவே ரெண்டு முக்கியமான காரியங்கள் நம்முடைய கண்களுக்கு முன்பு நிற்கிறது. ஒரு தேவனுடைய பிள்ளை தவறு செய்வானே ஆனால் அவன் கடிந்து கொள்ளப்பட வேண்டுமா, அல்லது தேவனுடைய இரக்கம் இருக்கிறது, தேவனுடைய கிருபை இருக்கிறது என்று சொல்லி அப்படியே அதை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட வேண்டுமா? ஆண்டவர் இதை எப்படி ஹேண்டில் பண்றாங்க, பைபிள் இதை பற்றி என்ன சொல்லுது, இதெல்லாம் நிச்சயமாகவே நம்ம யோசித்து பார்க்க வேண்டியது நமக்கு இன்றைக்கு அவசியமாக இருக்கிறது. பவுல் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு தீமோத்தேயுக்கு, ஒன்று தீமோத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்துல, ஒரு சிலருடைய பாவங்கள் என்ன பண்ணுதான், நியாய தீர்ப்புக்கு முந்திக் கொள்ளுகிறதாம். நியாய தீர்ப்புக்கு முந்திக் கொள்ளுகிறது. இந்த பூமியில இருக்கும் பொழுதே அந்த பாவம் அவர்களை அழித்து விடுகிறது. ஒரு சிலருடைய பாவங்கள் அவங்களை தொடர்ந்து பிடித்து பிடிக்கிறது. It follows them. இங்க நல்லா கவனிச்சுட்டே வாங்க. தேவன் நீதியுள்ள நியாயாதிபதியாக இருக்கிறார். நாம தவறுகிறவர்களாக இருக்கிறோம், ஆனால் தேவன் நீதியுள்ள நியாயாதிபதியாக இருக்கிறார். அவர் பாவியின் மேல் நாள்தோறும் சினம் கொள்ளுகிறவராக இருக்கிறார். அப்படித்தான் பைபிள் எழுதப்பட்டிருக்கு. நம்முடைய இரட்சகராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட போது நமக்கு வேதம் கற்றுக் கொடுக்கிறது என்ன? நம்முடைய அக்கிரமங்களுக்கு வர வேண்டிய தண்டனை அவர் மேலே வந்தது. தேவன் தம்முடைய குமாரனை தண்டித்தார். ஏன் தண்டித்தார்? ஏன் தம்முடைய குமாரனை அவர் நொறுக்கினார்? காரணம் என்ன? அவர் தீமையை சகித்து கொள்ளக்கூடாத சுத்த கண்களை உடைய தேவனாக இருக்கிறார். நல்லா கவனிங்க, நல்லா கவனிச்சுட்டு வாங்க. அவர் நீதியுள்ள நியாயாதிபதியாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் ஆத்துமா மரணத்தில் ஊற்றப்பட்டதற்கு காரணம் நிச்சயமாகவே நம்முடைய அக்கிரமங்களுக்கு வரவேண்டியதான தண்டனையை தேவன் தம்முடைய குமாரன் மேல் வைத்தார். அப்ப சிலுவையில நாம் ரெண்டு காரியங்களை பார்க்கிறோம். ஒன்னு, தேவன் நமக்கு பாராட்டியிருந்தான இரக்கம், தயவு. இரண்டு, தேவன் தம்முடைய குமாரன் மேல் வைத்ததான அந்த நியாய தீர்ப்பு, நம்முடைய அக்கிரமங்களுக்காக வர வேண்டிய தண்டனை இல்லையா? அப்படித்தானே பைபிள் எழுதப்பட்டிருக்கு. நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுகிற அந்த ஆக்கினை, நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுகிற தண்டனை யார் மேல வந்தது?
தேவகுமாரன் மேல வந்தது. அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம்னு எழுதப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? அப்போ தேவன் நீதியுள்ள நியாயாதிபதியாக இருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. இரக்கமுள்ளவர் தான், கிருபை உள்ளவர் தான். அதே நேரம் தேவன் நீதியுள்ள ஒரு நியாயாதிபதியாக இருக்கிறார். நல்லா கவனிச்சுட்டே வாங்க நண்பர்களே. நாம் ஒருவேளை என்ன கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி எப்படி வேண்டுமானாலும் இந்த பூமியிலே வாழ்ந்து விடலாமா அப்படின்னு நம்ம நினைச்சோன்னா என்ன, அது ஒரு தவறான கணிப்பாக இருக்கும், தவறான சிந்தையாக இருக்கும். நான் தான் ரட்சிக்கப்பட்டுட்டேனே, இனிமே நான் செய்கிற பாவங்கள் எல்லாம் எண்ணப்படாதுன்னு நம்ம நினைச்சிட்டோம் அப்படின்னா அது தவறான எண்ணமாக இருக்கும், தவறான சிந்தையாக இருக்கும். நல்லா கவனிச்சுக்கிட்டே வாங்க. கர்த்தருடைய பிள்ளைகள் தவறும் பொழுது வேதம் எப்படி அதை பார்க்கிறது? பழைய ஏற்பாட்டில் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா, சவுல் என்கிறதான ஒரு ராஜா தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் தான், தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தான். அவன் பாவம் செய்கிறான். அதே போல தாவீது என்கிற இரண்டாம் ராஜா, அவரும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர் தான், தேவனால் அபிஷேகிக்கப்பட்டவர் தான். அவரும் தவறு செய்கிறார். இரண்டு பேருமே கொலை செய்கிறாங்க, இரண்டு பேருமே தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்கிறாங்க. என்ன, இருவருமே தேவனுக்கு முன்பு பாவிகளாக தான் இருக்கிறாங்க. ஆனா இந்த ரெண்டு பேர்ல சவுலுடைய முடிவு ரொம்ப பயங்கரமா இருக்கு. இந்த சவுல் கொலை செய்யப்பட்டு அல்லது தன்னைத்தானே உருவ குத்தி கொண்டு செத்தார் அப்படின்னு சொல்லி பைபிள்ல பார்க்கிறோம். ஆனால் தாவீதினுடைய முடிவு வந்து மகிமையா இருக்குன்னு பார்க்கிறோம் இல்லையா? பூரண ஆயுசு, பூரண மகிமை, தேவன் அவரை கனப்படுத்தினார் அப்படியெல்லாம் பார்க்கிறோம். ரெண்டு பேருமே தவறுனாங்க. ஆனா ஒரு மனிதனுடைய முடிவு ரொம்ப மோசமா இருந்துச்சு, என்ன இன்னொரு மனுஷனுடைய முடிவு மகிமையா இருந்துச்சு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒருவன் மனம் திரும்பினான். தாவீது என்கிறதான அந்த மனிதன் நிச்சயமாகவே மனம் திரும்பி தேவனை நோக்கி அழுது கண்ணீர் விட்டு தேவன் தன்னை விட்டு விலகக்கூடாது என்று சொல்லி அழுதான். நீங்க நல்லா படிச்சு பார்த்தீங்கன்னா அந்த சங்கீதம் ஐம்பத்தி ஒண்ணுல தாவீது என்ன ஜெபம் பண்ணுவார் தெரியுமா? ஆண்டவரே, நான் பாவிதான், நான் அக்கிரமக்காரன் தான், ஆனால் நீர் உம்முடைய சமூகத்தை விட்டு என்னை தள்ளி விடாமலும் உம்முடைய பரிசுத்த ஆவியை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளாமலும் இரும். இதுக்கு பேர் தான் ரிப்பன்டன்ஸ். அவர் என்ன சொல்றாரு? ஆண்டவரே, என்னை தள்ளிடாதீங்க, என்னை விட்டு நீங்க போயிடாதீங்க, உங்க பரிசுத்த ஆவியை என்னை விட்டு நீங்க எடுத்துடாதீங்க அப்படின்னு கண்ணீர் விடுறார். ஆனா சவுலை பற்றி பைபிள்ல எழுதப்பட்டிருக்கு, அவன் தன் ராஜ்யத்துக்காக அழுதான்.
சவுலுக்கு என்னன்னா, தன் பாவத்தை குறித்து கவலை இல்லை, தான் செய்த அக்கிரமங்கள், தான் செய்த கொலைகளை குறித்ததான கவலை இல்லை. அவனுடைய கவலை எல்லாம் தன் ராஜ்ய பாரத்தை குறித்து இருந்தது, தன்னை பற்றி இருந்தது. ஜனங்கள் என் கூட இருக்கணுமே, ஜனங்கள் என்னை மெச்சிக்கணுமே, நானும் என் சந்ததியும் என் பிள்ளைகள் பிள்ளைகளும் ராஜாக்களா இருக்கணுமே. கவனிக்கிறீங்களா? கவனிக்கிறீங்களா? அப்ப இதுல ரிப்பன்டன்ஸ் இல்லை, மனம் திரும்புதல் இல்லை. தாவீது தேவன் தன்னை விட்டு விலகக்கூடாதுன்னு ஜெபம் பண்ணாரு. ஆனால் சவுல் ராஜ்யம் தன்னை விட்டு விலகக்கூடாது அப்படிங்கிற ஒரே கவனத்துல இருந்ததுனால தான் கடைசியில் அந்த ராஜ்யத்துக்காக சூனியம், சூனியக்காரி, அதாவது குறி சொல்ற ஒரு பெண்ணிடத்துல போய் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டார். ஸோ முடிவு பார்த்தீங்களா? அப்போ தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? நாம் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்ய ஆரம்பிக்கிறோம் என்று தேவனால் உணர்த்தப்படும் பொழுதே நாம் மனம் திரும்ப வேண்டும். சில சமயங்களில் சாஞ்சிடுறோம், சில சமயம் விழுந்துடுறோம், நம்முடைய கால் சறுக்குகிறது, என்ன சாஞ்சிடுறோம், விழுந்துடுறோம், தவறிடுறோம். ஆனா தேவன் நம்மை உணர்த்தும் பொழுது, நாம் உணர்வடையும் பொழுது உடனே தேவ சமூகத்துல கண்ணீரோடு கூட மன்றாடி, உண்மையா சொல்றேன், நான் உண்மையான மனம் திரும்புதலை பத்தி பேசிட்டு இருக்கிறேன். உண்மையா மனம் திரும்பி, ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்கப்பா, எனக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுங்கப்பா அப்படின்னு நாம உண்மையா மனம் திரும்பும் பொழுது என்ன, நிச்சயமா ஆண்டவர் நம்முடைய பாவங்களை மன்னித்து நமக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுக்க உண்மை உள்ளவராக இருக்கிறார். தாவீதை பற்றி பைபிள்ல எழுதப்பட்டிருக்கு, அதன் பின்பு தாவீது அப்படிப்பட்ட ஒரு பாவத்தை செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லி. பச்சையப்பாலிடத்துல செய்த பாவத்தை தவிர அதன் பின்பு தாவீது பாவம் செய்யலை. ஏன் தெரியுமா? மனம் திரும்புதல், ரிப்பன்டன்ஸ், மனம் திரும்புதல். தேவன் மனம் திரும்புதலை நம்முடைய வாழ்க்கையில எதிர்பார்க்கிறார். நண்பர்களே, நாம் கர்த்தருடைய பிள்ளைகள். பைபிள்ல ரொம்ப அழகா எழுதப்பட்டிருக்கு. எபிரேயர் பத்தாம் அதிகாரத்துல, சத்தியத்தை அறிகிற அறிவை அடைந்த பின்பு ஒருவன் மனப்பூர்வமாய் பாவம் செய்தால், மனப்பூர்வமாய் தெரிந்தும் எனக்கு கர்த்தர் வேண்டாம், கர்த்தரை விட எனக்கு பாவம் தான் பெருசு, இந்த சுகம்தான் பெருசு, என்ன இந்த உலகம்தான் பெருசுன்னு சொல்லி ஒரு மனிதன் மனப்பூர்வமாய் பாவம் செய்யும் போது மீண்டும் அவனுக்காய் செலுத்தப்பட வேறே ஒரு பலி இல்லையே. ஆகையினால இன்றைக்கு நாம இதை ரொம்ப நிதானித்து பார்க்கணும், நிதானித்து பார்க்கணும். இன்றைக்கு நிறைய இப்படிப்பட்டதான காரியங்கள் நம்முடைய செவிகள்ல வருது. இன்னும் நிறைய பின்னால மறைஞ்சிருக்கு. சரியா? எல்லாருடைய தவறுகளும் வெளியே வர்றதில்லை, வெளியரங்கமாக்குகிறதெல்லாம் வெளிச்சமா இருக்குன்னு பைபிள் எழுதப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? அதனால யாராக இருந்தாலும் சரிதான், நான் இந்த செய்தியை ஏதோ நான் ஒரு பெரிய பரிசுத்தவான் என்பதால் ஷேர் பண்ணலைங்க.
இன்று வரையிலும் நான் தேறிட்டேன், எல்லாம் எனக்கு முடிஞ்சு போச்சு. என்ன சில பேர் சொல்றாங்க இல்லையா, ஒன்ஸ் சேவ்ட் ஆல்வேஸ் சேவ்ட், ஒரு முறை ரட்சிக்கப்பட்ட அவ்வளோதாங்க, நீங்க என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, தேவன் அதை எண்ண மாட்டான்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? அது தவறு. அப்படி நான் நினைப்பதில்லை. நான் தேறிட்டேன், நான் நான் முற்றிலும் தேறிவிட்டேன், எல்லாம் என் லைஃப்ல முடிஞ்சிருச்சுன்னு நான் எல்லாத்தையும் அடைந்துட்டேன்னு நினைக்கிறது இல்லை. ஒன்னே ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி, பின்னால் நடந்ததெல்லாம் மறந்து முன்னால் நோக்கி பார்க்கிறேன். எதற்காக என் இயேசு என்னை பிடித்து கொண்டாரோ, என் இரட்சகர் எதற்காக என்னை பிடித்து கொண்டாரோ, அதையே பிடித்து கொள்ளும்படிக்கு நான் ஆசையாய் ஓடிக்கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா. பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று கர்த்தர் சொன்னார் இல்லையா? நல்லா கவனிங்க என் அன்பு நண்பர்களே, நாம் ஒருவரையும் குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இவங்க விழுந்துட்டாங்க, அவங்க விழுந்துட்டாங்க, இவங்க யோக்கியமா, இவங்க யோக்கியமா, இவங்க பாருங்க பாவம் செய்துட்டாங்க பாருங்க, இவரை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க பாருங்க. ஒரு கர்த்தருடைய ஊழியக்காரன் தவறு செய்து அதனால் தண்டிக்கப்படும் பொழுது கண்ணீர் விட வேண்டியது யாருன்னா சபைதான். அழ வேண்டியது யாருன்னா மற்ற தேவ ஊழியக்காரர்கள் தான். ஏன் தெரியுமா? அதன் மூலமாக தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படுகிறதே. ஒரு பரிசுத்தவான், ஒரு காலத்தில் எழும்பி பிரகாசிக்கிற விளக்காக இருந்தவன் தவறி போய் விழுந்து போய் பாவத்தில் விழுந்து சாத்தானுடைய வலையில சிக்கி அவன் வந்து தண்டிக்கப்படும் பொழுது, எல்லாருடைய கண்களுக்கு முன்பு அவன் தண்டிக்கப்படும் பொழுது, ஜனங்கள் அதை பார்த்து அவனையும் தூஷித்து என்ன அந்த மார்க்கத்தையும் தூஷிக்கும் பொழுது வேதனைப்பட வேண்டியது யாருன்னா சபைதான். சபைதான். சபைதான் துக்கப்பட்டு அழணும், சபைதான் துக்கப்பட்டு வேதனைப்பட்டு கண்ணீர் விடணும். இன்றைக்கு குறை சொல்லி குறை சொல்லி இந்த பேரை சொல்லி இவர் பார்த்தீங்களா இப்படி ஆயிட்டாரு, அவர் பார்த்தீங்களா அப்படி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி மற்ற மனுஷர்கள் பேசலாம். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள் அப்படி பெயர் சொல்லி மற்றவரை குறித்து பேசுவதனால என்ன பிரயோஜனம் இருக்கு? இவங்க விழுந்துட்டாங்கன்னு சொல்லி அவங்க பேரை கொட்டை எழுத்துல போட்டு என்ன அதை யூடியூப்லேயும் அதை வந்து ஃபேஸ்புக்லேயும் அதையும் வந்து மற்ற இடங்களை தூற்றி திரியும் போது என்ன பிரயோஜனம் இருக்கு? அதற்காக அதற்கு பதிலாக நாம் தேவ சமூகத்தில் அப்படிப்பட்டவர்களுக்காக கதறி அழுது ஜெபிக்கும் பொழுது தேவன் எவரையும் உயிர்ப்பிக்க இரக்கமும் வல்லமையும் உள்ளவராக இருக்கிறார் என்பதை மறந்துவிடக் கூடாது. தாவீதை மீண்டும் உயிர்ப்பித்த தேவன், தாவீதின் கூடாரத்தை மீண்டும் கட்டின தேவன் இன்றைக்கும் மாறாதவராக இருக்கிறார். தேவை வந்து மனம் திரும்புதல் தான். சோ ஒருவரை பழிப்பது கூடாது, ஒருவரை தூஷணமாய் பேசுவது கூடாது, காலத்துக்கு முன்பு ஒருவரையும் நியாயம் தீர்க்கவும் கூடாது. என்ன பவுல் தீமோத்தேயுக்கு சொல்றாரு, அது ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். ஒருவேளை அவங்க மனம் திரும்பாவிட்டால், அவங்க மனம் திரும்பாவிட்டால் நியாய தீர்ப்புக்கு முன்பு பாவம் முந்திக்கொள்ளும். அவங்க மனம் திரும்பலைன்னா அந்த பாவம் அவங்கள தொடர்ந்து பிடிச்சிக்கிட்டே இருக்கும். ஆகையினால் கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய ஊழியக்காரரே, இப்படிப்பட்ட காரியங்களிலே நாம் அதிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம். ஒன்ஸ் அப்படி அப்படி கால்கள் சறுக்கி கர்த்தர் நம்மை தூக்கி எடுக்கும் பொழுது அதன் பின்பு பின்னாலே திரும்பாமல் இருப்பது நமக்கு நலம். கவனிக்கிறீங்களா? நம்முடைய வாழ்க்கை எல்லாராலும் உத்து பார்க்கப்படுகிறது. தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். தேவ தூதர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, உலகம் பார்த்துக்கிட்டு இருக்குது, மனுஷர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, சாத்தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், அவனுடைய பிசாசின் கூட்டம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இதன் மத்தியில நல்ல மனசாட்சியோடு கூட தேவனை நோக்கி பார்த்து அவரை சார்ந்து வாழ்கிற வாழ்க்கை தான் ஒரு வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கையா இருக்க முடியும். அதனால ஓவர் கான்ஃபிடென்ஸ்ல என்ன பவுல் சொல்றார் பாருங்க, நிற்கிறேன் என்று சொல்லுகிற எவனும் விழுந்து விடாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க கடவன். ஓவர் கான்ஃபிடென்ஸ்ல போயிட்டு நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்றேன்னு சொல்லி விழுந்து என்ன நம்முடைய வாழ்க்கை நம்முடைய சாட்சியை கெடுத்து கொள்ளாமல் எப்பொழுதுமே ஜாக்கிரதையோடு கூட தெய்வ பயத்தோடு கூட நம்முடைய ரட்சிப்பு நிறைவேற நம்ம பிரயாசப்பட வேண்டும். ஒருவேளை ஊழியக்காரங்களா இருக்கலாம் அல்லது விசுவாசிகளா இருக்கலாம், யாராக இருந்தாலும் நாம மனிதர்கள் தான், நாம் பலவீனம் உள்ளவர்கள் தான். ஆனால் தேவன் இரக்கம் உள்ளவர். நம்முடைய பலவீனத்திலே தம்முடைய பலத்தினால் அவர் நம்மை தாங்க வல்லவராக இருக்கிறார். அவருடைய கிருபை நமக்கு போதும். ஆகையினால துணிகரமான பாவங்களுக்கு நாம் விலகி ஓட வேண்டும். பவுல் தீமோத்தேயுக்கு சொல்றார் பாருங்க, பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகி ஓடு. வளர்ந்து வருகிற ஒரு உத்தம ஊழியக்காரனுக்கு மூத்த ஊழியக்காரன் கொடுக்கிற அட்வைஸ் பாருங்க, மகனே நீ விலகி ஓடி போயிரு, இப்படிப்பட்ட காரியங்களை உன்னுடைய மனதை வைக்காதே அப்படின்னு சொல்றதை பார்க்கிறோம். ஆகையினால் தாவீது ஜெபித்தது போல், ஆண்டவரே துணிகரமான பாவங்களுக்கு என்னை விலக்கி காத்துக்கொள்ளும், அந்தரங்கமான பாவங்களுக்கு என்னை விலக்கி காத்துக்கொள்ளும். இப்படி தேவனை சார்ந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை, மனம் திரும்பின ஒரு வாழ்க்கை தான் நமக்கு மகிமையை கொண்டு வரும். ஆகையினால் இப்படிப்பட்ட காரியங்களுக்காக நம்ம ஜெபிப்போம். கர்த்தர் இந்த தேசத்தை சந்திக்க வேண்டுமானால் அவருடைய பிள்ளைகள் மலையின் மேல் உள்ள ஒரு பட்டணத்தை போல உயர்ந்திருக்க வேண்டும். அநேகருக்கு முன்பு நம்முடைய சாட்சி விலையேற பெற்றதாக இருக்கிறது. சாத்தான் நம்முடைய சாட்சியை கெடுக்க பார்ப்பான், நம்முடைய வாழ்க்கையை கெடுக்க பார்ப்பான், ஒரு ஊழியக்காரனுடைய வாழ்க்கையை கெடுக்க பார்ப்பான். அதன் மூலமாக இந்த மார்க்கத்தை தூஷிக்க வைப்பான். ஆனாலும் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் மரணமே நேரிடுவதாக இருந்தாலும் கூட, even at the point of death, உண்மை உள்ளவர்களாக இருக்க தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. ஒருவருக்காய் ஒருவர் ஊக்கமாக ஜெபிப்போம், கண்ணீரோடு ஜெபிப்போம். இனி அப்படிப்பட்ட காரியங்கள் நடவாதபடி தேவ சமூகத்தில் மன்றாடுவோம். கர்த்தர் நிச்சயமாகவே உண்மையுள்ள ஊழியக்காரர்களை தேசத்தில் எழுப்புவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். என்ன எல்லாரும் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள எங்கள் பரம தகப்பனே, அருமையான ஆண்டவரே, ஒவ்வொரு தேவ ஊழியருக்காக இந்த காலை நேரத்தில் நாங்கள் இணைந்து ஜெபிக்கிறோம். எல்லா சபைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லா விசுவாச குடும்பத்தாருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒருவர் கூட அப்பா பின்மாற்றத்தில் விழுந்து விடக்கூடாது. ஒருவர் கூட மீண்டும் ஆண்டவரே அப்பா பழைய பாவத்தில் போய் விழுந்து விடக்கூடாது. ஆண்டவரே, உணர்வடைந்து உமக்கு பிரியமானவர்களாய் நாங்கள் எந்நாளும் வாழ எங்களுக்கு கிருபை செய்தருளும் தகப்பனே. உம்மையே பின்பற்றி உம்மையே உறுதியாய் பற்றி கொண்டு இந்த ஓட்டத்தை ஜெயமாய் ஓடி முடிக்க எங்கள் எல்லாருக்கும் கிருபை செய்தருளும். பல எச்சரிப்புகள் வருகிறது ஆண்டவரே. பல காரியங்கள் எங்களுக்காய் திருஷ்டாந்தமாய் எழுதப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. நாங்கள் அநேக காரியங்களை தவறக்கூடியவர்கள் அப்பா. உம்முடைய இரக்கமும் கிருபையும் கடைசி வரையிலும் எங்களை காக்க கடவது. தேவனுக்கு பயப்படுகிற பயத்தை கர்த்தருடைய ஆவியானவர் எங்களுக்கு அளவில்லாமல் தருவாராக ஆண்டவரே. எங்களை கைவிடாதிரும் ஆண்டவரே. கடைசி வரையிலும் உம்முடைய ஊழியர்கள், உம்முடைய பிள்ளைகள் ஒருவரும் ஆண்டவரே கெட்டு போகாதபடிக்கு, இன்னும் தேவராஜ்யம் எங்கள் தேசத்திலே பலமாய் கட்டப்படும்படிக்கு கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. நீங்க அப்படி செய்து விட்டதற்காய் நன்றி சொல்லுகிறோம். எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமை நாங்கள் உங்களுக்கு ஏறெடுக்கிறோம். எங்கள் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.